ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தீமைக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை, எப்பொழுதும் ஒரு சின்ன தப்பு அப்படின்னாலும் முதல்ல அந்த தப்பை சரி பண்ணணும்னு முடிவு பண்ணுவீங்க. அதே போல் அந்த தப்பை செய்ய விடாமல் நிறுத்தணும்னு முடிவு பண்ணுவீங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்கள். யாராவது எதாவது பண்ணிட்டு நம்ம பேரில் பழி போட்டுருவாங்களோன்ற பயம்லாம் கிடையாது. யாருக்குமே எந்த விதத்திலும் தீங்கு நடக்கக்கூடாது. எப்படியா இருந்தாலும் என் பேரில் பழி போட தான் செய்வாங்க, நடக்க தான் செய்யும், நான் பிரச்சனையில் மாட்ட தான் செய்வேன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியக்கூடிய விஷயங்களாகவே இருக்கும். இருந்தாலும் எதுக்கும் சலிச்சிக்கவே மாட்டீங்க. பழி போட்டுட்டா சரியாயிடுமா, அது எப்படி நீ தப்பு பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் மகர ராசி. எதையும் கண்டு காணாமல் எப்படியா போங்கப்பா, யாராவது எப்படியா போங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா சந்தோஷம் அப்படி நினைக்கவே மாட்டீங்க. யாருக்குமே தீங்கு நினைக்கக்கூடாது, யாருக்கும் தீங்கு நடக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகளை சுமைகளை தாங்கிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பிரச்சனை, நிறைய நிறைய பிரச்சனையை நிறைய இடத்துல சந்திச்சிருப்பீங்க. நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள். காரணம் என்ன? எல்லா இடத்துலையும் நீங்கள் சரியாக நிற்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்காது. இவங்க மட்டும் என்னப்பா எல்லாத்தையும் நியாயம் பேசிக்கிட்டு வராங்க, இவங்க மட்டும் எல்லாத்துக்கும் எல்லா கதைக்கும் கதை எடுத்துக்கிட்டு வராங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரியான மக்கள் நீங்கள்லாம் இருக்கிறதுனால தான் இவங்க கதை எடுத்துகிட்டு வராங்கன்னு அவங்களுக்கு புரியறதில்ல. அது ஏன் காரணம் என்னென்னா, இவங்க என்னை எப்படி கேட்கலாம், நான் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன், இவங்க யார் கேட்கறதுன்ற எண்ணம் தான். மற்றவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றது மற்றவங்களோட எண்ணம். அதை சரி பண்ணுவாங்க இவங்க, அதெல்லாம் கஷ்டம்லாம் படுத்தக்கூடாதுங்க அப்படிங்கிறதுல இவங்க இப்படி இருக்கிறது அவங்களுக்கு பொறாம. இதே தாங்க நடந்துட்டுருக்கு இன்னைய வரைக்கும். உங்களை வந்து மட்டம் தட்டினதுக்கு காரணமே அதான். எவ்வளோ இடத்துல விட்டு கொடுத்துருப்பீங்க, சரி போ எல்லாம் சரியாக போயிடுங்கிற எண்ணத்தோடையே இன்றைய வரைக்கும் அப்படியே செயல்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உங்களை ஒரு அலட்சியமாக பார்க்குறாங்க. என்ன பண்ணாலும் இவங்கெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு அலட்சியம், திமிரு இதெல்லாம் மற்றவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி. திமிர்த்தனம் இருக்காது, தலைக்கணம் இருக்காது. சொல்லில் ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா அந்த சொல்லுலேருந்து மாற்றமாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு கோடு போட்டால் அந்த கோட்டு மாதிரியே இருப்பாங்க. நேராக நின் நிற்பவர்கள். எதுலேயும் தேவையில்லாத ஒரு சங்கடையோ அத்தையோ இல்லை தேவையில்லாத ஒரு கசப்பையோ ஏற்படுத்திக்க கூடாதுங்கிறதுல தெளிவாக உறுதியாக இருக்கிறவங்க தான். அதே போல் ஒரு வேலை எடுக்கிறோம் அப்படின்னா அதை கரெக்டாக முடிக்கணுன்ற எண்ணமும் இவங்களுக்கு இருக்கும். அதனால எதுலையா நம்ம ஜெயிச்சிருவோம், வெற்றி அடைஞ்சிருவோன்ற தீர்க்கமான முடிவாலேயே இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சிடாதா நமக்கு, நம்மளும் ஜெயிச்சிட மாட்டோமா அப்படிங்கிறதுல பல நாட்களாக இவங்க அந்த வா வேலையிலேயே தொடர்ந்துட்டுருக்காங்க.
உங்களுக்கு காலம் நல்லா மாறிடுச்சுங்க. கடந்த பாதைகள் எல்லாம் கஷ்டமான பாதைகள் தான். ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டீங்க, ரொம்ப வலிகளை அனுபவிச்சாச்சு. நிறைய பேர் நிறைய அவமானங்களையும் நிறைய வலிகளையும் கொடுத்துட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவங்க போயிட்டுருப்பாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. விட்டுருங்க. ஒரு சிலதை நினைத்து கூட பார்க்கக்கூடாதுன்றதான் நான் சொல்லுவேன். நினச்சி கூட பார்க்கக்கூடாது. ஒரு சிலதை நம்ம நினச்சே பார்க்கக்கூடாது. அப்போதாங்க நாம் தைரியமாக நிமிர்ந்து நிற்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, காலத்துக்கும் நாம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கா போல இருக்கும். அதெல்லாம் தேவையில்லை. நம்ம பிரச்சனையை நம்ம பார்த்துட்டு போவோம். மற்றவங்களால நம்மளுக்கு பிரச்சனை வராமல் தடுத்துக்கிட்டா மட்டும் போதுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாலே போதுங்க, நமக்கு வந்து கவலை கிடையாது. நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடன் தாங்க இறைவன் எப்பொழுதும் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அது உங்களுக்கு என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு புரிதல் இருக்குன்னு அர்த்தம். சிலர் வந்து சொல்லுவாங்க, ஆமாம் போங்க நீங்கள் பாட்டு சொல்கிறீங்க, ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டே தாங்க இருக்கேன் அப்படின்ட்டு. கஷ்டப்படுறீங்க, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க உதவின்னு ஒன்று கிடைக்கும் இல்லையா? எப்படியோ ஒரு விதத்தில் ஒரு தைரியமாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு தைரியம்னு ஒன்று கிடைக்கும். அதுவும் இறைவன் தான். ஒரு உதவின்னு கிடைச்சா இறைவன் தான். உங்கள் கண்ணு மனசு எல்லாம் வலிச்சாலும் அது இறைவன் தான். அந்த வலி சரியாக போயிடும். அதுக்கு தான் அவர் பக்கத்தில் நிற்கிறார், உங்களுக்கு துணையாக தான் இருக்கார். புரிதல் ஒரு நாள் உங்களுக்கு ஏற்படும். நிறைய புரிஞ்சுக்குவீங்க பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தா எல்லாமே நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது. தப்பான அமைப்பு எதுவும் கிடையாது. முதல்ல உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவ்வளோ நாளாக படாத பாடுபட்டுட்டேங்க, ஆட்டி படைச்சிட்டாருங்க, இப்போதாங்க என்னை விட்டு போகிறாருன்றீங்களா? போயிட்டாருங்க, உங்களை விட்டுட்டு அவர் போயிட்டாரு. ஆனால் போனாலும் உங்களுக்கு நல்லதாக செய்வதற்கு திரும்பி இருக்காருங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு ராசியில் அவர் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். இருக்கக்கூடிய இடம் தான் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோ நல்லது நடக்கும். அது எந்த மகர ராசியாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நன்மை இருக்குது. எவ்வளோ பிரச்சனைங்க எவ்வளோ பிரச்சனைங்கன்றீங்கல்ல, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்குறதும் அவர் தாங்க. எந்த இடத்துல நமக்கு வலிகள் வந்துச்சோ அங்கேருந்து தாங்க மருந்து வரணும். உங்களுக்கு மருந்தாக இப்போ இறைவன் இருக்கிறார். சனி பகவான் ரூபத்தில் உங்களுக்கு மருந்தாக வந்துட்டார். வேற ஒரு பெரிய பிரச்சனையும் பெரிய பிரச்சனை கிடையாது. தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல வந்துட்டீங்க. நல்லதே நடக்கும். செய்யறது எல்லாம் சரியா இருக்கும். இந்த நாள் வரைக்கும் எவ்வளோ வேலை செஞ்சுருப்பீங்க, ஏதோ செஞ்சுருப்பீங்க, பிடிக்காத வேலையெல்லாம் செஞ்சவங்க நிறைய பேர், வேலை இல்லாமல் இருக்கிறவங்க நிறைய பேர். இப்போ எல்லாம் மாறும். பிடிச்ச வேலை கிடைக்கும். முதல்ல வேலை இழந்தவங்களுக்கு வேலை இருக்குது. வேலை இழந்தவங்க இப்போ தொழிலாளி தொழிலதிபராக கூட மாறலாம். இவ்வளோ நாளாக தொழிலாளியாக இருந்தவங்க இப்போ வந்து மூலதனம் போட்டு நீங்கள் ஒரு முதலாளியாக மாறுவதற்கு காலம் வந்துருச்சு.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைனாலும் சின்னதாக பண்ணாலும் நீங்கள் தானேங்க அதுக்கு ஓனரு. அதை புரிஞ்சுக்கணும். எங்கேயோ போய் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு நான் சொந்தமாக ஒரே இடத்துல உட்காந்து ஐநூறுரூவா சம்பாதிக்கிறேன்னு பெரிய விஷயம் இல்லையா? உங்களோட உழைப்பை நீங்கள் மட்டும் அனுபவிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். இனி எல்லாமே மாறக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துருச்சு. பொருளாதார வளர்ச்சி இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வரவே வராதுன்னு இருந்த இடத்துல இருந்து பொருளாதாரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உற்றார் உறவினர்கள் முன்னாடி எத்தனை இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்களோ, இப்போ எல்லார் முன்னாடியும் நிமிர்ந்து நிற்கிறதுக்கான காலகட்டமும் வந்துருச்சு. வந்து சேருவாங்க. தனிமைப்படுத்தி விட்டு பல ஆண்டுகளை எப்படி ஒரு ஆறு ஏழு வருஷமாக தனியாகவே போராடிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ பாருங்க, அவங்க எல்லாம் உங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஒரு மாற்றம் இருக்குன்னு தெரிஞ்சிட்டா போதும், தன்னால் வருவாங்க. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. சில இடங்களில் நாம் தவிர்க்கவே முடியாது. இதெல்லாம் நடந்தே தீரும். அரசாங்கத்து மூலமாக ஏதாவது உதவி எதிர்பார்க்குறீங்கன்னா இப்போ எளிமையாக கிடைக்குங்க. ஒரு அப்ளிகேஷன் போட்டால் போதும், வீடு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் கஷ்டம் இருந்துச்சு தான், ஆனால் அதே கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் பொழுதும் அதை சந்தோஷமாக அனுபவிக்கணும்னு முடிவு பண்ணுங்க. அந்த வருத்தத்திலே இருக்கக்கூடாது. காலம் மாறிடுச்சு, நமக்கான காலம் வந்துருச்சுன்ற ஒரு தன்னம்பிக்கையோட திருப்பி வ வழியை வந்து நம்ம பார்த்துக்கணும். அதை தான் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதே போல் உறவினர்களிடையே ஒரு மாற்றம் ஏற்படும், உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது. குழந்தைகளால் பெரிய லாபம் கிடைக்கும். மகர ராசிக்காரரின் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல வியாபாரத்துக்கோ இல்லை வ வேலைக்கோ போவாங்க. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். முதல்ல ஒரு ஆள் சம்பாரித்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து சம்பாதிக்கும் பொழுது பெரிய பெரிய பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். கடன் தீரும். அதே போல் எளிமையாக கடன் தீரும். அப்படியே இல்லைனாலும் பழைய கடன் அடைச்சிட்டு அது ஒரு புதிய கடனாக மாற்றுவீங்க. அது ஈஸியாக அடைக்கிற மாதிரி வழிவகை ஏற்படும். நிதர்சனமான உண்மைகள் உங்கள் பக்கத்தில் இருக்கும். கூட இருக்கிறவங்க நிறைய பேர் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து சனி பகவான் கொடுக்குறார். நிறைய மாற்றம் தாங்க. ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். உடலில் இது நாள் வரைக்கும் சின்ன சின்னதாக உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்களாம் நிறைய பேர் இப்போ எல்லாமே சரியாகும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டு எனக்கு சரியாகவே இல்லைங்க, வலி இருந்துக்கிட்டே இருக்குன்றவங்களுக்கு தன்னால் அது சரியாக போகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தோடு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. குரு உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. அவரும் தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். முதலாளி ஆகுவதற்கான வாய்ப்புகள் அத்தனை இப்போ இருக்குது. ஏற்கனவே நான் முதலாளியாக போனேங்க, ஒன்றுமே நிற்கலைங்கன்னா அந்த டைம் நீங்கள் போயிருக்கக்கூடாது. அந்த டைம் வந்து உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் போனதோட விளைவு நிறைய பொருளாதார இழப்பு, நிறைய இழந்திருக்கலாம், வேலையே இல்லாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கினீங்கன்னா காலம் முழுக்க நீங்கள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் விளங்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மை. நீங்கள் எதை செய்தாலும் இப்போ செய்யக்கூடியது எல்லாமே நல்லதாக இருக்கும். திருமண யோகம் உண்டாகுது. வரன் தேடிக்கிட்டே இருக்குங்க, பல ஆண்டுகளாக வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்குலாம் இப்போ தன்னால் டக்குன்னு கிடைக்கும். திருமண யோகம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், அரசாங்கத்திலிருந்து உதவி கிடைக்கும், மேற்படிப்புக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து உதவி கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். படிப்பு விஷயமா போனாலும் அது லாபம்தான், வேலை விஷயமாக போனாலும் அது உங்களுக்கு லாபம்தான். முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மனசளவில் இதனால் வரைக்கும் இருந்து வந்த துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் ஒரு மருந்தாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. மனசுக்குள்ளே இப்போதான் ஒரு தைரியமும் ஒரு ஆரோக்கியமான சிந்தனையும் ஏற்படும். இதனால் உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குதுங்க. இது வரைக்கும் வந்த கஷ்டத்தினால நீங்கள் நிறைய யோசிக்காமல் இருந்திருக்கலாம். இல்லை என்ன பண்ண போகிறோன்றதை விட்டேத்தியாக இருப்பாங்க. ஒரு சிலவங்க வெறுமையாக இருப்பாங்க. வெறுமை அவங்களுக்கு வந்து பிரச்சனை பிரச்சனைன்னும் பொழுது ஒரு சில சமயங்களில் யாராக இருந்தாலும் மனுஷங்க தானேங்க. அப்போ என்ன ஆகும், தன்னால் இயல்பாகவே அவங்க வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க, யோசிக்க மாட்டாங்க, கோவத்திலே இருக்க மாதிரி இருக்கும், ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும். இதையெல்லாம் இப்போ கடந்து வந்துட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சரியாகக்கூடிய காலத்தில் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணுறது மட்டும்தான். ஏன்னா யோகத்திற்கு உரிய காலகட்டம் இது. எல்லாம் சரியாக இருக்கும், எல்லாம் தொட்டது துலங்கும், செய்யறதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும். இந்த டைமை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது நாம தாங்க சரியாக பயன்படுத்திக்கணும். சூரியன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் ஒரு தெளிவில்லாமல் இருந்தாலும் சில சமயங்களில் வந்து ஒரு உறவினர்களால், அதாவது தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். ஏன் பிரச்சனை பண்ணுறாங்கன்னே புரியாது. காரணமே இல்லாமல் சண்டைக்கு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்னென்னா, கொஞ்சம் ஒருத்தவங்க வந்து நல்ல பொருளாதாரத்தில் மேல் ஓங்கி இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட யாரும் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டாங்க. நாம் கொஞ்சம் சரீரம் இல்லை பைசா கையில் இல்லைன்னும் பொழுது நாய் தெருவில் போகிற நாய் கூட குலைக்குன்னுவாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற போல் நம்மளை தேவையில்லாதவர்கள் சங்கடப்படுத்துவாங்க.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு பலமாக வந்திருக்கார். இனி வந்து இந்த இரத்த பந்த உறவுகள், தந்தை வழி உறவுகள் யாரும் இனிமேல் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. சண்டைக்குன்னு வரணுன்ற எண்ணமே வராது. உங்ககிட்ட கோச்சிக்கணும், சண்டை போடணும், இல்லை உங்களை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே ஏற்படாத அளவுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அங்கீகாரத்தை கொடுக்குறார். எந்த விதத்திலும் இனி தி தப்பே நடக்காத அளவுக்கு நீங்கள் தான் அந்த வேலையை சரியான ஆட்கள், நீங்கள் தான் இந்த வேலைக்கு நீங்கள் தான் தகுதின்னு உங்கள் தகுதியை வந்து மேலோங்கி நிறுத்த வைக்கிறார். ஒரு மாற்றம் உங்களுக்கு உரிய பதவி கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி, பண வரவு. ஒரு மாதிரியான அமைதியாக இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் பிரிஸ்காக இருப்பீங்க. ரொம்ப அமைதியாகவே இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன் அமைதியாக இருக்கிறோன்னு உங்களுக்கும் தெரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. சோர்வாக இருக்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லைங்க. உடல்லாம் நல்லா தேக ஆரோக்கியமாக இருப்பீங்க, பிரிஸ்காக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க. முடிந்த வரைக்கும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இவ்வளோ நாளாக சிரிக்கவே மறந்தவங்க நிறைய பேர் மறுத்து போயிருக்கும். பிரச்சனை பிரச்சனைன்னும் பொழுது அதனால அவங்க மறுத்து போயிருப்பாங்க. எந்த விதத்திலும் ஒரு ரியாக்ஷனே பண்ணாமல் இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிரிப்பு வரும், மற்றவங்ககிட்ட பேசணும்னு தோணும். இந்த மாதிரியான அமைப்பை சூரிய பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். சுக்கிரன் வந்து திடீர் யோகத்தை தராருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துறார். பொருளாதார வரவு இருக்குது, பணப்புழக்கம் ஏற்படும், மனசுக்குள்ள ஒரு தைரியம் கிடைக்கும், தேஜஸ் கிடைக்கும். சுக்கிரனால உங்களுக்குள்ள பார்க்கும்பொழுது ஒரு தேஜஸாக இருக்கும். அதே போல் மனைவி வழியால் ஏதோ ஒரு சில நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு. மனைவி வழியால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். அது கணவனாக இருந்தால் கணவன் வழியாகவோ மனைவி வழியாகவோ உங்களுக்கு துணையாக வரக்கூடியவர்களுக்கு மூலமாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகலாம், இல்லை உதவி கிடைக்கலாம். நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் இவ்வளோ நாளாக மனசை போட்டு உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனை, கஷ்டம், கவலை எல்லாம் கொடுத்தாரு இல்லைங்களா? இப்போ பொருளாதார மாற்றம் கொடுக்குறாரு. முதல்ல தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, சிந்தனை தெளிவாக வச்சுக்க சொல்கிறார், நம்பிக்கையாக இருக்க சொல்கிறார், சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு சந்திர பகவான் கொடுக்குறார். மனசுக்குள்ளே இனிமேல் தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத சங்கடம் இதெல்லாம் இருக்காது. ரொம்ப வந்து இப்போ தியா அப்படியே வந்து நீங்கள் ரொம்ப தெளிவான ஒரு எண்ணங்களுக்கு வந்துடுவீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது முடிவெல்லாம் தெளிவாக எடுப்பீங்க. இப்போ சந்திரன் தெளிவான மாற்றத்திற்கு உங்களுக்கு வழிவகை செய்கிறாருங்க. ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. பெரிய மாற்றம் இல்லை, முன்னேற்றம்லாம் இல்லை, பண வரவெல்லாம் அதிகமாக இல்லை. தேக ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. கேதுவால் உங்களுக்கு உடலில் தேவையில்லாத இந்த வீணாக வந்து சின்ன சின்னதாக கட்டி வர்றது, உடம்புக்கு ஏதோ சின்னதாக ஒரு நோய் இருக்கா மாதிரியான ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே இருப்பார். தேக ஆரோக்கியம் மட்டும் பார்த்துக்கணும். உஷ்ணம் ஏற்படாமல் பார்த்துக்கணும். மெயினாக அதுதான். சூடு அதிகமாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் கால் கால்கள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்து நடக்கணும், பார்த்து போகணும் வரணும். வழுக்கிற மாதிரி இருக்குதுன்னா கொஞ்சம் நிதானமாக நடக்கணும். டக்குன்னு கீழே விழுறது இதெல்லாம் பார்த்துக்கணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கணும். விழுந்துட்டிங்கன்னா அடிபட்டுச்சுன்னா பிரச்சனை. இதெல்லாம் விழாமல் பார்த்துக்கணும். கட கட கடன் வண்டி எடுத்துகிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறது இல்லை பைக் எடுத்துகிட்டு போகிறது அதெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. கேது பகவானால் சின்ன சின்ன உபத்திரங்கள் வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிதானம் ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை கொடுக்குதுங்க. விநாயகர் மட்டும் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் நீங்கள் பெரிய முன்னேற்றத்திற்கான காலகட்டத்தை அடைஞ்சிட்டீங்க. இன்னும் வேகமாக நீங்கள் முன் முன்னேறி போகணும்னா, வெற்றி அடையணும்னா விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். கூடிய விரைவில் எல்லா மாற்றமும் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தெளிவாக வாழ்வதற்கான இலக்கை இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க.